ஸ்தோத்திரம். இன்றைய ஒரு சிறப்பு ஜெப நேரம் ஏறெடுக்கப்படுகிறது. இன்றைக்கு மருத்துவமனையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரம் அப்பா. எங்கள் அளவுக்கும் அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோகத்தின் தெய்வமே அப்பா, உம்மை ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கர்த்தாவே அப்பா, உம்மை ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கர்த்தாவே, உமக்கு நன்றி அப்பா. இந்த அருமையான இந்த ராத்திரி வேளைக்காய் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இப்பொழுது கூட ஆண்டவரே, நாங்கள் மருத்துவமனையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நாங்கள் விசேஷமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, சிறு பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம், வாலிபர்களுக்காய் ஜெபிக்கிறோம், வயதானவர்களுக்காய் ஜெபிக்கிறோம் அப்பா. எத்தனையோ ஜனங்கள் ஆண்டவரே கர்த்தாவே வேதனையோடு ஆண்டவரே கண்ணீரோடு ஆண்டவரே கர்த்தாவே திரள் ஜனங்கள் ஆண்டவரே ஆண்டவரே வேதனையோடு இருந்து கொண்டிருக்காங்கன்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த நோயிலிருந்து ஜனங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கிடைக்க ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம். நீங்க சொல்லியிருக்கீங்கப்பா அப்பா, உம்முடைய தழும்புகள்னால நாங்க சுகம் பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னீங்களப்பா. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம் அப்பா. எங்க இந்திய தேசங்கள் முழுவதும் இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் விசேஷமாய் ஜெபிக்கிறோம். எல்லாரும் உம்முடைய சாயலில படைக்கப்பட்டவங்களப்பா. ஆண்டவரே, எல்லாருக்கும் நல்ல சுகத்தை தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த கல்வாரி சிலுவையில் ஆண்டவரே கர்த்தாவே எல்லாவற்றையும் நீர் ஆண்டவரே கர்த்தாவே முறிய ஆண்டவரே கர்த்தாவே வெற்றி சிறந்த நாயகனே உம்மை ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை அப்பா உம்மை ஸ்தோத்திரம் ஆண்டவரே கர்த்தாவே. எந்த மருத்துவமனைகளுக்கு போனாலும் ஆண்டவரே மருத்துவமனைகளை இன்னைக்கு ஆண்டவரே கர்த்தாவே அப்பா நோய்கள் பெருகி கொண்டிருக்க சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. அந்த நிலைமைகளுக்காக நாங்கள் விசேஷமாக ஜெபிக்கிறோம். ஒரு பெரிய விடுதலை ஆண்டவரே அப்பா சுகத்தை நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் அதற்காக நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, பரலோகத்தின் தேவனே உம்மை ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ராத்திரி வேளையில் ஆண்டவரே கர்த்தாவே அப்பா உம்முடைய தூதரை நீங்க அனுப்பும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒரே ஒரு ஸ்தோத்திரம் ஆண்டவரே கர்த்தாவே. அப்பா, உம்மால முடியும் ஆண்டவரே, உம்மால கூடாத காரியம் ஒண்ணு ஆண்டவரே ஒன்றும் இல்லை என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. அந்த வேளையில நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு ஆண்டவரே கர்த்தாவே உம்முடைய அற்புதத்தின் அதிசயம் ஆண்டவரே அப்பா உம்மை ஸ்தோத்திரம். நாங்கள் எத்தனையோ நேரங்களை நாங்கள் படித்திருக்கிறோம் அப்பா. எத்தனையோ அற்புதங்களை நீங்க நடந்த போதெல்லாம் அற்புதங்கள் நடந்தது, அதிசயம் நடந்தது. மரித்து போன லாசர் உயிரோடு எழுந்தான்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எத்தனையோ முடவர்கள் நடந்தான்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எத்தனையோ கண்கள் தெரியாத கண்கள் ஆண்டவரே தெரிஞ்சதுன்னு சொல்லி பார்க்கிறோம். எத்தனையோ பெண் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சுகம் கிடைத்ததுன்னு சொல்லி பார்க்கிறோம் அப்பா. அவ்வளவு பெரிய அற்புதத்தின் நாயகன் ஆண்டவரே இந்த இரவு நேரத்தில் ஆண்டவரே கர்த்தாவே ஒவ்வொரு மருத்துவமனையில் இருக்கிற அப்பா எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி அநேக தங்களோட ஆண்டவரே அங்கலாய்ப்பை நாங்கள் பார்க்கிறோம்.
எத்தனையோ விதமான வியாதிகள், எத்தனையோ விதமான கண்ணீரோடு ஜனங்கள் ஆண்டவரே, குடும்பத்தோடு ஜனங்கள் ஆண்டவரே, மருத்துவமனையில அப்பா தங்கி தாபரிக்க அப்ப பார்க்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் அப்பா ஆண்டவரே கர்த்தா நாங்கள் சுகமாய் இருக்கிறோம் ஆண்டவரே. ஆனா ஆண்டவரே சும்மா இருக்க வேண்டிய நாட்கள் இந்த நாட்கள் இல்லை ஆண்டவரே. அப்பா எங்க தேசத்தில் ஆண்டவரே அப்பா நீங்க அன்னைக்கு சொன்னீங்களப்பா, உங்க தேசத்துல அப்பா ஸ்தோத்திரம், உங்களை தாழ்த்தி நீங்கள் ஜெபம் பண்ணும் போது உங்க தேசத்துக்கு நான் சேமத்தை தருவேன் என்று சொன்ன தேவன் அப்பா இந்த நாட்கள் நாங்கள் உம்முடைய சமூகத்துல அப்பா எங்க தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்க தேசத்துல ஒரு ஆண்டவரே கர்த்தாவே அப்பா வியாதியிலிருந்து பெரிய ஒரு விடுதலை நீங்க தரும்படியா ஜெபிக்கிறோம். இயேசுவினுடைய ரத்தம் இந்த நாட்கள் ஆண்டவரே கர்த்தாவை பாயும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு மாபெரும் விடுதலை ஆண்டவரே கர்த்தாவை இந்த நாட்கள்ல அப்பா எங்க தேசத்துல நீ தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய ஆண்டவரே கர்த்தாவே உம்முடைய அளவில்லாத உம்முடைய ரத்தம் ஆண்டவரே இந்த நாட்கள்ல அப்பா நீ பாயும்படியா நாங்கள் செபிக்கிறோம். உமால முடியும் ஆண்டவரே, உமால கூடாத காரியம் ஒண்ணு இல்ல ஆண்டவரே கர்த்தாவே. அப்பா எங்க தேசத்துல ஆண்டவரே கர்த்தாவே நீர் ஆண்டவரே இரக்கம் பாராட்டும்படியா செபிக்கிறோம். எங்க தேசத்துல ஆண்டவரே கர்த்தாவே உம்முடைய கிருபைகள் இருக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஸ்தோத்திரம் எல்லாவற்றிலும் காட்டிலும் எத்தனையோ பேர் மருத்துவமனையில் ஆண்டவரே பல ரூபாய் பல விதமான பணங்களை செலவழித்து ஆண்டவரே கர்த்தாவே வேதனையோடு துக்கத்தோடு சுகத்துக்காக ஆண்டவரே எத்தனையோ பேர் ஆண்டவரே கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்காங்க ஆண்டவரே. அவர்களுக்காக நாங்கள் விசேஷமாய் நாங்கள் செபிக்கிறோம். இந்த ராத்திரி வேளை ஆண்டவரே கர்த்தாவே உம்முடைய இரக்கம் பாடும்படியா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபைகளை இறங்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனை பேருக்கு ஆண்டவரே கர்த்தாவே வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறாங்க ஆண்டவரே. எப்பொழுது எங்களுக்கு சுகம் கிடைக்கும்னு சொல்லி ஆண்டவரே இந்த நாட்கள் ஆண்டவரே கர்த்தாவே அவர்களுக்காக நாங்கள் பரிந்து பேசுவதற்கு ஆண்டவரே, அவங்களுக்காக உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே கர்த்தாவே நீர் மாத்திரம்தான் விடுதலை கொடுக்க முடியும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம் ஆண்டவரே. அப்பா அப்படிப்பட்ட ஒரு விடுதலை இந்த நாட்கள ஆண்டவரே நீங்க தருகிறதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஒவ்வொரு குடும்பங்களுக்கு நீர் தரும்படி நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்துல ஜெபிக்கின்ற ஒவ்வொரு ஜெபக்கும் ஆண்டவரே ஜெபத்துக்கு அது பதில் உண்டு என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம் ஆண்டவரே. கர்த்தரால தான் முடியும் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. முழு மனுகுலத்தையும் வார்த்தையாகிய தெய்வமே இயேசுவே உம்மை ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கரத்துல அப்பா அந்த ஜெபத்தை உம்முடைய கரத்துல அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். மாபெரும் விடுதலை எங்க இந்திய தேசங்கள் முழுவதும் இருக்கிற எல்லா மருத்துவமனையில இருக்கிற எல்லாரும் நல்ல சுகத்தோடு வீடு திரும்ப ஆண்டவரே நீ கட்டளையிடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம். தேவ நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
கட்டாமல்.